அவனே சாக்க போகுது, தள்ளி நின்னுங்கடா சொல்லிவிட்டேன். அடிக்கிட்டு போடு.
ஏ பரவாயில்லப்பா, இவ்வளோ தூரம் வந்துட்டேன்.
Super super. முயற்சிக்கு
எங்கே போகுது? ஏ ஃபர்ஸ்ட்லேயே முடிஞ்சிரும் இருக்கா? ஃபர்ஸ்ட்லேயே முடிஞ்சிரும் இருக்கா?
யாரும் கைதட்டி உற்சாகப்படுத்த வேண்டாம்.
ம் முன்னாடி முன்னாடி
சூப்பர் சூப்பர் சூப்பர். சுத்தி விடுங்க.
பாரு. பேசுறா நீ, நீ பேசினாலும் பேச தூக்கி வச்சுட்டே இருந்தா.
அனைவரும் பேச வேண்டாம்.
ஏ சுற்றி விட்டு நேரம் விடணும். இப்படி விட்டா எப்படி அது?
கோட்டை தாண்டிட்டாரு.
அது தப்பு. அது சுற்றி விட்டு நேரம் தான் விடணும்.
குளத்துல விழுந்துற போறா, பிடிக்கிறா அவனை.
குளத்துல விழுந்துட போகிறான்.
விழுந்துற பிடிக்கிறா, பிடிங்கப்பா.
ஆ சுற்றி நேரம் தான் விடணும், அது தப்பு. அது
நேரா விட முடியாது, சுத்தி தான் விடலாம்.
சேர கொடு.
அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சே சேர தானே என்ன கொடுக்க போற? உட்காந்து உட்காரு சத்ராஜ், உட்காரு உட்காரு உட்காரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான வாய்ப்பு.
போறாங்க, அப்பா போறாங்க, எங்க போறாங்க? ஆ ஆ மேல வந்துருமா? இங்க பானை ஒருத்தானா?
கோடு தாண்டிட்டாருன்னு பாருங்கப்பா, கோடை தாண்டிட்டாரான்னு. யாரும் பேசாதீங்க. என்னம்மா பேசுறீங்க? அடி அடின்னு என்னம்மா சொல்றீங்க? அமைதியா இருங்க. காலதாமதமாகி கொண்டிருக்கிறது. அண்ணா எதுவும் பேசாதீங்க. முத்துவேல் அண்ணா ஓரமா போங்க. நீங்க ஓரமா போங்க. கோட்டை தாண்டிட்டாலும் அவன் அவுட்டு. மணியாவது நடுவரை திருப்ப இறுதியான.
இங்கதான் நேரம் இருக்கு, ஒருத்தனா அடிக்கவே மாட்டானா இருக்கு.
அமைதியா அமைதியா இருங்க, எதுவும் பண்ணாதீங்கம்மா.
ஆமா.
அமைதியாக இருக்கும். உற்சாக படுத்த வேண்டாம்.
அங்க ஒரு அடிக்க போறாரு.
எவன் பண்ண வர போது தெரியல. எவ்வளோ நாங்கள் கிட்ட தான் வைக்கணும். செட்டி கொண்டு வைக்கிறாங்க.
ஐயோ, எங்க தம்பி தம்பி நீ கோட்டை தாண்டி போயிடல. ஏ அடிக்கிறான், அடிச்சிருவானோ? ஏ அட்ரா அட்ரா அட்ரா.
அடி அடி அடி.
ஐயோ,
அமைதியா அமைதியா இருங்கம்மா, சிரிக்காதீங்க.
அண்ணா படம் பார்த்துருப்பாரு போல இருக்கு, எப்படி அடிக்கலாம் யோசிச்சிருப்பாரு.
நடுவர் என்னப்பா? அருமையான முயற்சி, அருமையான முயற்சி, வாழ்த்துக்கள். அடுத்த போட்டியாளராக
யானை கட்டி போரடிச்ச இந்த பாண்டிய நாட்டுல பானே உடைக்க ஆள் இல்லையா? பங்கு please saving the world. Relax relax பங்கு.
நம்ம ஏரியா பிள்ளைங்களாம் நம்மளை பாக்குதா?
ஆமா பங்கு.
பார்த்துட்டு அடிச்சிருவானோ? சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான முயற்சி, வெற்றி வெற்றி. பானை உடைஞ்சிட்டா?
பானை உடையலையே.
மாப்பிள்ளை ராகுலுக்காக ஒரு சின்ன பாட்டு.
கரக்கோ கோழி குவ கொண்ட செவல் குத்து போட கூத்தடிக்க வந்து.